மாண்புமிகு அமைச்சர் உட்கார்ந்துட்டு பதில் சொல்லலான்னு முதலமைச்சர் விரும்புதாங்க. பையன்
பேரவைத் தலைவர்களே, கொஞ்ச நாளாக உடல் சரியில்லை, அதனால தான் இன்றைக்கி நேற்று கூட சளி இருமல், அதனால் என்னால் வந்து இன்றைக்கி வர முடியுமான்னு நினச்சேன். அதனால் நான் உட்கார்ந்து பேசுறது கொஞ்சம் அனுமதிக்கு கேட்டுக்கொள்கிறேன்.
அது நூறாண்டு காலம் நோய் நொடி இல்லாம இருப்பீங்க.
அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் பவானி ஆற்றில் காலிங்கராயன் அணைக்கட்டின் கீழ்புறத்தில் ஒரு திருப்ப திருப்பணை அமைத்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் சிஎம்சி உபரி நீரை நீரேற்று முறையிலே ஆயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ஏரி குள குட்டங்களுக்கு நிரப்புதல். இந்த திட்டத்தை ரெண்டாயிரத்தி பதினெட்டில் துவக்கியிருந்தார்கள். தொடர்ந்து நிதி ஒதுக்கம் செய்து பணிகளை நாங்கள் முடித்திருக்கிறோம். மெட்டீரியல் வாங்குவதை கூட அதே போன்று பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்று அன்று மக்கள் பண்பாட்டுக்கு திறந்து விடப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ஏரி குளங்களுக்கு தனி சென்று அழைத்திருக்கிறது. அதே போன்று தாமிரபரணி இந்த திட்டத்தையும் அவர்கள் விட்டு போனாலும் நாங்கள் முடித்திருக்கிறோம். அடுத்து கல்லணை கால்வாய் திட்டம். கல்லணை கால்வாய் முழு கொள்ளளவு நாற்பத்தி ரெண்டாயிரம். இந்த திட்டத்தை மீட்டெடுத்து அதிகரிப்புக்காக இஎம்சி இஎம்ஐ ஃபண்டு கேட்டிருக்கிறோம், வந்து சேரும். அதில் இன்னொன்று சொன்னார் நம்முடைய நண்பர்கள்.
மாண்புமிகு அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் உட்கார்ந்துட்டு பதில் சொல்லலான்னு முதலமைச்சர் விரும்புதாங்க. பையன்
பேரவைத் தலைவர்களே, கொஞ்ச நாளாக உடல் சரியில்லை, அதனால தான் இன்றைக்கி நேற்று கூட சளி இருமல், அதனால் என்னால் வந்து இன்றைக்கி வர முடியுமான்னு நினச்சேன். அதனால நான் உட்கார்ந்து பேசுறது கொஞ்சம் அனுமதிக்கு கேட்டுக்கொள்கிறேன்.
அது நூறாண்டு காலம் நோய் நொடி இல்லாம இருப்பீங்க.
அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. நம்முடைய எதிர்கட்சி துணைத் தலைவர் கேட்டார், இந்த வைகை வைகை குண்டாறு இணைப்பு என்னாச்சு? நல்ல திட்டம். காவேரி வைகை குண்டாறு திட்டம், காவேரி குண்டாறு திட்டம் என்னாச்சு? நல்ல திட்டம். அது எங்கள் தலைவர் கலைஞர் கண்டுபிடித்த திட்டம். அதனால்தான் என் கலைஞர் மாயனூரில் ஏற்கனவே நூற்றி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு பெரிய கல் அந்த கல்லணையை கட்டினார். ஒரு தடுப்பணையை கட்டினார். அஞ்சடி வயது தண்ணி நிற்கிறது. அங்கிருந்து ஒரு கால்வாய் வெட்டி கொண்டு போய் புதுக்கோட்டைக்கு போய் வெள்ளாற்றோடு கலந்து அப்படியே போகணும். அது நாங்கள் ஆட்சியிலேருந்து போயிட்டோம். பத்தாண்டு காலங்கள் இருந்திருக்கிறீர்கள்.
வாய் உணருது. ரெண்டு பரிந்துரை கேட்கிறேன், ஒன்றும் பண்ணல. ரெண்டு பண்ணீங்க. ஒன்று, கரூர் ஜில்லாவுக்கு டெண்டர், அதை விட்டு நாலரை மணி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் ஒரு டெண்டர். இப்படி கூடவா யாராவது செய்வாங்க? ஒன்று நிலம் ஆட்சியம் பண்ணிட்டு எடுப்பாங்க. அந்த மந்திரிக்கு வேண்டிய இடத்துல அங்கே ஒரு டெண்டர், அந்த மந்திரிக்கு வேண்டிய இடத்துல அங்கே ஒரு டெண்டர். இந்த டெண்டரை விட்டுட்டு போயிட்டு இன்னைக்கு அம்போன்னு அது நிற்கிதே, அதுக்கு யார் பணம் கொடுக்கறது?